நான் மேடையில் பேசினதில்லை இது வரைக்கும், அதனால் ஏதாச்சும் ஒரு 10 நிமிஷம் பேசலாமேன்னு தான், வேற ஒன்றும் இல்லை, பழக்கம் இல்லை. ஓகே, இப்போ வந்து புருஷார்த்தம் அப்படின்றது வந்து ஒரு மோஸ்ட்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். இருந்தாலும் நான் ஒரு சில இது மட்டும், அது வந்து அறம் பொருள் இன்பம் வீடுன்னு மொத்தம் அறம் பொருள் இன்பம் வீடு இந்த 4 இருக்குது. அதுதான் வந்து திருக்குறளில் புருஷார்த்தம்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அதோட கிளைகள்லாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து அறம் பொருள் இன்பம் வீடுங்கிறப்ப அறம்னாக்கா ஒருத்தன் வந்து நியாய தர்மப்படி வாழ்கிறது, அது முக்கியமான புருஷார்த்தம். அது வந்து எப்படின்னா, ஒரு சின்ன நான் மட்டுமே தான் வாழணும், மற்றவங்களாம் வாழக்கூடாது. ஒரு சின்ன எல்லாமே சக உயிர்கள் தான். ஒரு சின்ன பூச்சி புழுவாக இருந்தாலும் சரி, நாய் ரோட்டில் போகிற நாய்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, எதையுமே வந்து அதுவும் நமக்கு சரிசமமான உயிர்கள் தான். அது வந்து எல்லாத்தையும் மதித்து சக உயிர்கள், சக மனிதர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் சமமாக மதித்து அவங்களோட மரியாதை கொடுத்து வாழ்கிறது இது வந்து அறம். சப்போஸ் அதை மீறி பண்ணோம்னா அதோட பாவ புண்ணியம் நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். அதுக்கு வந்து அது ஒரு அதுக்கு மரியாதையும் கொடுக்கணும். அதுக்குண்டான பாவம் புண்ணியத்தை நம்ம அனுபவிச்சு தீரணும். அது வந்து அறம். பொருளுங்கிறது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானதை நியாயப்படி திரட்டி நம்ம வந்து செஞ்சு நம்ம பொழப்பு நடத்துறதுக்கு பொருள் அது அப்படின்றது ஜென்ரலான இது. அதோட நான் நிறுத்திக்கிறேன். அறங்கிறத நான் என்ன சொல்ல வந்தேன். அப்புறம் இன்பங்கிறது நமக்கு கிடைச்சதை, நமக்கு இன்னும் புண்ணியத்தின்படி கிடைச்சதையோ நம்மளே சம்பாதிச்சு நமக்கு கிடைச்ச விஷயத்தை நம்ம வந்து கிடைச்ச இன்பத்தை நம்ம முழுமையாக சுதந்திரமாக அனுபவிக்கிறது. அது நமக்கு கிடைச்ச இன்பம். காரோ பங்களாவோ தோட்டங்களோ துறவுகளோ அல்லது குழந்தைகள், அப்புறம் எல்லாம் குடும்பம் எப்படின்னாலும் சரி, சுற்றுலா எதாக இருந்தாலும் சரி, நமக்கு நியாயமாக கிடைக்கிறது நல்லா சுதந்திரமாக அனுபவிக்கணும். அதில் வந்து எந்த கில்ட்டியும் தேவையில்லை. நம்ம தவறுதலாக சம்பாதிச்சது பண்ணோம்னா அதில் ஒரு கில்ட்டினஸ் இருக்கும், நம்ம சுதந்திரமாக அனுபவிக்க முடியாது. அது வந்து பாவத்தையும் சேர்த்தும். அதனால் வந்து அது வந்து ஒரு இது இருக்குது. அப்புறம் வந்து இன்பம். அப்புறம் வந்து வீடு அப்படின்றது வந்து கடைசியாக நம்ம வந்து இதெல்லாம் விட்டு விடுறது. அறம் பொருள் இன்பம் இதை வந்து இதெல்லாம் போதும், இன்பத்தை அனுபவிச்சு அனுபவித்து ஒரு காலத்தில் அனுபவிச்சேன். இது வந்து அந்த அதே நீங்கள் பாயாசத்தே தினம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு வெறுத்து போயிடும். எல்லா இன்பமும் ஒரு டைம் சில டைம் அனுபவிச்சு அனுபவிச்சு அது வந்து ஒரு சரி போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு நிலை உண்டாகணும். உண்டாகலைன்னா அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. உண்டாகி அதுலேருந்து ஒரு கண்டிஷனில் வெளியில் வந்துடணும். வெளியில் வந்துட்டு வீடு இதை விட்டுட்டு போகிறது வீடு, விடுதலை பெறது தான் வீடு. அது வந்து எங்கன்னா அது மோட்சம், ஞானத்தை நோக்கி நம்ம போயிடணும். ஒரு 30, 35, 40 வயசில் அது வந்து அதை நோக்கி போக ஆரம்பிச்சிடணும். அதுதான் நல்லது. சின்ன வயசில் அதை கற்றுக்கிட்டு அதை பற்ற ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து விட்டு போகிறது நல்லது. அது வந்து அது பிறகு மறுபடியும் மறுபடியும் அந்த பிறவிகளில் அந்த சுழற்சி அடையாமல் நம்மளை பாதுகாக்கும். அது வந்து ஞானத்தை தான். அப்புறம் கடைசியாக நமக்கு என்ன ஞானம்னாக்கா இதுனாக்கா வீடு தான் நமக்கோட குறிக்கோள். புருஷார்த்தத்தோட குறிக்கோள் கடைசியாக பாயிண்ட் வந்து வீடு விட்டு ஞானத்தை நோக்கி போகிறது தான் வந்து மோட்சம் தான் நமக்கு இது. அது வந்து அதுதான் வந்து புருஷார்த்தோட இது. அது
35 வயசு சொன்னீங்களே சார், அதுவும் வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் வந்திருக்காங்க.
இல்லை நீங்கள் 35 வயசு உங்களுக்கு வந்து சில டைம் 20 வயசில் விட அடைஞ்சிடலாம்.
அவங்க பயப்பட போறாங்க. ஓ சரி.
அந்த 35 வயசு சில நேரம் வந்து 60 வயசுல விட 35 வயசு ரீச் ஆகும். நான் சொல்லலை, அவங்களுக்கும் இந்த ஒரு நமக்கு சில டைம் சாகிற காலம் மரண தருவாயில் கூட நான் அதை பண்ணாமல் விட்டுட்டேன், இதை பண்ணாமல் விட்டுட்டேன், இதை அங்கே போகாமல் விட்டுட்டேன் அப்படின்ட்டு வந்து அது 35 வயசு அதை அனுபவிக்காமே இருப்பாங்க. அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம ஒரு டைம் ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறப்ப நம்ம ஏற்கனவே தான் இதை அனுபவிச்சிட்டோமே, மறுபடியும் எதுக்கு மனசு நாடுது, ஏன் முதல்ல நாம் அதை என்ஜாய் பண்ணலையா, இது மாதிரி நிறைய டைம் சாப்பிட்டோம், அப்புறம் கூட மறுபடியும் இதை மனசு நாடுது, ஏன் முதல்ல அனுபவிக்கலை மனசு. அப்போல்லாம் வந்து மனசு வந்து என்ன பண்ணுதுன்னா, இங்கே நாடி போகிறோம், பாயாசம் சாப்பிட்லாம்ட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். பாயாசம் சாப்பிட்டு அப்படி இது பண்ணுறப்ப நான் சாப்பிட்றேன், நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற கண்ணை மூடி அதை அனுபவிக்காம மனசு வந்து எங்கேயோ போயிடுது, எங்கேயோ போயிடுது, ஒரு செகண்டில் எங்கேயோ போயிடுது. அப்புறம் வந்து மனசு அங்கே நிற்கிறல்ல. அப்புறம் அதை சாப்பிட்டு முடிச்சபடி பார்த்தா ஐஸ்கிரீமும் இருக்கிறல, எதுவுமே இருக்கிறல்ல, அனுபவமும் போயிடுது. அப்புறம் மறுபடியும் அதை வந்து அனுபவிக்காமையே மறுபடியும் அது எந்த அனுபவத்துலையும் எல்லா அனுபவத்துலையும் வந்து அந்த மனசை முழுமையாக ஈடுபடுத்தி அனுபவித்து, இது இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இது போதுமா அப்படின்னு நம்ம கேட்டு கேட்டு மனசை கேட்டு அதுலேருந்து ஒவ்வொரு டைம் அதுலேருந்து விடுதலை அடையணும். ஒவ்வொரு அனுபவத்துலேருந்து விடுதலை அடைஞ்சிட்டோம்னாக்கா அப்போல்லாம் வந்து நமக்கு வந்து அனுபவிக்கிறப்பவே அதுலேருந்து விடுதலை இனிமே இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் மனசை ஏன் கேட்கக்கூடாது, திருப்தியை வந்து அங்கேயே நிச்சயம் பண்ணிக்கணும். அனுபவிக்கும் போதே நிச்சயம் பண்ணிக்கணும். அனுபவிச்சுட்டு வெளியில் வந்தாட்டாக்கா அதுலேருந்து மறுபடியும் போயிட்டே தான் இருக்கும், நாட்டம் மறுபடியும் இருக்கும். அதை அனுபவிக்கும் போதே அது வந்து அனுபவத்துலேருந்தே நம்ம பயிற்சி பண்ணிக்கணும். அது வந்து இது அது நான் சொல்கிறேன்.
கடைசியா வீடு பேரு அடையில எல்லாமே இது பண்ணிட்டு வரும்போது
அதுலேருந்து வெளில வந்தால் தான் வீடு பேர் கிடைக்கும். இல்லைன்னா வீடு பேர் இல்லை, நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கப்ப அதுக்கு குருக்கிட்ட போயிருக்கப்ப அந்த அதை அனுபவிக்காமல் விட்டோம் அது அப்படின்ட்டு அது போயிட்டுருக்கோம். அது சிற்றம் நோக்கி போயிட்டுருக்கு. அதுவும் தப்பு இல்லை. அப்போ போய் நம்ம ஞானத்தை தெரிஞ்சுட்டு கூட அது மறுபடியும் ஒரு ரவுண்டு அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை.
மறுபடியும் முடிவு எனக்கு வந்துடணும்.
ஆ அதாவது வந்து அதான் அதான்
அப்போ தாமரையில் தண்ணீர் ஆயிடுங்க.
அப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்ச நம்ம இது பண்ணலாம், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ அது ஒன்று. அப்புறம் வந்து மனம் பிறவி சுழற்சி, மனப்பிறவி சுழற்சி. இப்போ வந்து மனுஷன் வந்து இங்கே பிறக்கிறான். ஒரு மனுஷன் வந்து இருக்கிறான், மனுஷன் இருக்கிறான், பிறக்கிறான். பிறக்கிறப்ப அவனுக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே அது ஜீரோ, அவன் வந்து ஜீரோ. அப்போ வந்து ஒரு ஒரு காரண சரீரம் தான் வந்து ஒரு குழந்தைய பிறக்குது, புரிஞ்சுங்களா? அப்போல்லாம் வந்து அது பிறவிங்கிறது ஒரு ஓவர் ஃப்ளோ மாதிரி தான். அதோட மனத்தோட ஆசையோட ஒரு ஓவர் ஃப்ளோ தான். ஒரு இது நான் இருக்கேன்றதான். நான் எப்படி இருப்பேன்? அப்புறம் வந்து மறுபடியும் வந்து அதோட மனம், அது மேலே ஒரு லேயர் இருக்குது, மனசு இருக்குது, புத்தி, அகங்காரம், சித்தம், அது நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு அதில் வந்து அந்த இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஓவர் ஃப்ளோ ஆகி மனசெல்லாம் சும்மா இருக்காது. அது ஓவர் ஃப்ளோ ஆகி நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படின்றத, நான் இந்த மாதிரிலாம் அனுபவிக்கணும், இந்த மாதிரி அனுபவிக்கணும், இதெல்லாம் அனுபவிக்கணுன்ட்டு அந்த ஆசை வந்து நிறைய கிடக்குது. அதில் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி ஒரு நம்ம வந்து ஒரு உருவமாக பிறக்கிறோம். அது மனுஷ குழந்தையா அல்லது வந்து வேறு நாயா பன்னியா எதுன்னு அதெல்லாம் கணக்கு இல்லை. எல்லாமே ஜீவன் தான். எல்லாமே வந்து மனுஷங்க தான் வச்சுக்கலாம். எல்லாம் எந்த புழுவாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, நாலு நாய்னா நாலு குணத்தோடு தான் இருக்கும். அதனால் புழுவே மண்புழுவே என்ன 10 மண்புழுனா 10 குணத்தோடு இருக்கும். அதனால் குணங்கள் எங்கேருந்து வந்துச்சுன்னா அந்த மனுஷனோட குணம் தான் அது எல்லாத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ வந்து அது ஏதோ ஒரு ஜீவன், அவன் மனுஷனே பிறக்கிறான். அவனுக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க, ஏதோ ஒன்று மகேஷ்னு வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவன் அந்த வந்து அவன் வந்து பிறந்துக்கிட்டான். பிறக்கிறப்ப அப்போ வந்து அவனுக்கு வந்து எதுவுமே தெரியாது, ஜீரோ. ஏற்கனவே உள்ள மெமரி எல்லாமே எராஸ் ஆகி போச்சு. ஆனால் அவனோட குணங்கள் மட்டும் இருக்குது. குணங்கள் மட்டும் எல்லா பிறகுகளையும் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து வாழ்கிறப்ப அந்த அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறான், அதெல்லாம் பண்ணுறான், என்னென்ன நினைக்கிறோமோ அந்த பிராப்தப்படி வாழ்கிறான். ஆனால் இவனை குணத்தையும் வாழ்க்கையில் உள்ள இதுபடி குணத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கிறான். குணத்தை மாத்திரம் இல்லை, குணம் வந்து எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து நம்ம ஒரு விஷயத்தில் நிறைய அடிபட்டு பயந்துட்டான்னு வச்சுக்கலேன், அந்த பயம் வந்து அவனோட குணமாக மாறிடுது. சில விஷயத்தில் அவனுக்கு எல்லாம் டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கான், கோவப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், கோவமே அவனோட வந்து குணமாக மாறிடுது. இப்படி போய் போய் வாழ்க்கையில் அப்படி போய் இதாக பிறக்கிறப்ப கொஞ்சம் குணத்தோட பிறந்தான், சாகிறப்ப கொஞ்சம் குணம் மாறுதல் ஏற்பட்டிருக்குது. குணம் மாறுதலுக்கு அனுபவிச்சிருக்கிறான், எல்லாம் பண்ணியிருக்கான், அதுதான் மாதிரி குணம் மாறுதல் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் வந்து அவன் வந்து மகேஷ் வந்து அப்புறம் வந்து இறந்துட்டாப்புல. மகேஷ் வந்து வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து இறந்துட்டாப்புல. இறந்த பின்னாடி இறந்துட்டார். இறந்த பின்னாடியும் இவரோட அந்த குணமும் அப்படியே இருக்கும். உடல் மட்டும்தான் போயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஓவர்ஃபுல்லாகி ஒரு இதாகி ஆசையெல்லாம் அனுபவித்து முடிஞ்சு அடைஞ்சிட்டார். இறந்த பின்னாடி அவர் குணமும் இருக்கும். மனசில் அவங்க வாழ்க்கையில் அடிபட்ட இது பண்ண எல்லாமே சம்பவங்கள் எல்லாமே அப்படியே ஞாபகம்லாம் அவருக்கு அப்படியே இருக்கும். அப்படியே தான் இருக்கிறாரு. உடல் மட்டும் இல்லை, நம்ம மனசில் கண்ணை மூடிட்டு இருந்தால் நம்ம உடல் இருக்காது. ஆனால் வந்து நம்மளோட எல்லா இதுவும் இருக்கும் இல்லையா, நமக்குள்ள சேவை இருக்குல்ல. நம்ம கண்ணை மூடிட்டு இருந்தாலும் நமக்கு உடல் இருக்காது சில டைம். அந்த மாதிரி தான் இது. அப்படி இருக்கப்போ அதே கண்டிஷனில் அவர் இருப்பார். இறந்துட்டார். இறந்த பின்னாடியும் கூட மறுபடியும் அப்படியே இருக்கும். மறுபடியும் அந்த இறந்த பின்னாடி அவர் பாவ புண்ணியத்து மாதிரி சொர்க்க நரகம் அதுன்னு ஒவ்வொரு லோகமாக போயிட்டே இருப்பார். போயிட்டே போயிட்டே இருந்து ஏதோ ஒரு இதில் விட்டு ஒரு கண்டிஷனில் மறுபடியும் வந்து அந்த எவ்வளோ காலம் எவ்வளோ இருக்கிறாரோ அப்படி போயிட்டு மறுபடியும் பிறக்கிறாருன்னு வச்சுங்களேன். இந்த அது வரைக்கும் இந்த காலம் வரைக்கும் அப்படி இது வர வரைக்கும் இந்த காலம் எவ்வளோ ஆகும்னு நமக்கு தெரியாது. இந்த காலத்தில் ஒரே மகேஷாக தான் இருந்துட்டு இருப்பார். புரிஞ்சுங்களா? இதே மகேஷ் தான் இதே இதில் தான் இருப்பார். ஒரு என்னென்ன செஞ்சார், என்னென்ன இது பண்ணார், எல்லாம் இவர் யார் கூட பழகினாங்க எல்லாமே ஒரு ஞாபகம் இருக்கும். அப்படியே இருப்பார். மறுபடியும் எப்போ இதாகி பிறக்கிறாரோ அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வேறு பையனாகிடுவார், வேறு பேர் ஆயிடுவார், வேறு பையனாகிடுவார், வேறு எங்கேயோ பிறப்பார், வேறு ஜீவனாக பிறப்பார், எப்படி வேணாலும் இருப்பார். அப்படி இருப்பார். அப்போல்லாம் இந்த பிறந்த பின்னாடி இந்த இதெல்லாம் எராஸ் ஆயிடும். அப்போ உண்மையான இறப்பு எப்போனாக்கா பிறக்கிறப்ப தான் நடக்குது. மகேஷ் எப்போ இறக்குறாருனாக்கா அடுத்து பிறவி எடுக்கிறப்ப தான் இறக்குறாரு. இப்போ வந்து சப்போஸ் இவர் சத்தியலோகத்துக்கு போயிட்டார், வேற மேலே சத்தியலோகத்துக்கு போயிட்டார். இது வந்து கல்பகாலம் முடிகிற வரைக்கும் அங்கே தான் இருப்பார். சத்தியலோகம் போயிட்டாக்க அவர் வந்து சாமியாக வையத்தோல் வாழ்வாங்கு வாழ்வு வாழ்நலகம் தெய்வத்தில் தெய்வமயம் ஆயிடுவாங்க அவங்க. அப்போ வந்து அவன் ஞானம் அடைகிறதில்ல, ஒரு பிறவி இல்லாமல் இருப்பாங்க. எப்படின்னா அந்த கல்பகாலம் வரைக்கும். அப்போ அந்த ஏழாவது லோகத்தில் அப்போ முடிகிற வரைக்குமே, அதுக்கப்புறம் கூட இருந்தாலும் இருப்பாங்க. அடுத்த கல்பத்தில் பிறக்க வேண்டியதாக இருக்குன்னா அது வந்து நியதி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிறப்பாங்க, பிறக்காம இருப்பாங்க. ஆனால் ஞானி கிடையாது. ஆனால் அவங்க வந்து தயால குணத்தினாலையும் நல்ல குணத்தினாலையும் வந்து கடவுளாக இருக்கிறதுக்கு சமமான குலதெய்வமாக இருப்பாங்க, எப்படி வேணாலும் இருப்பாங்க. அவங்க பிறவி கிடையாது. அப்போ வந்து இந்த லோகத்தில் இருந்தாலும் கூட இதே மகேஷுங்கிற பேரில் தான் இருப்பார் கல்பகாலம் வரைக்கும் கூட, எல்லா காலமும் கூட அப்படியே தான் இருப்பாங்க. வேறு அதில் வந்து மாற்று இதே கிடையாது. அப்போ வந்து எப்போ வச்ச பேர் அது சில பல கோடி வருஷத்துக்கு அதே மகேஷாவே இருப்பார், அப்படியே தான் இருப்பார். அவர் அந்த பழகினவங்க பேருனவங்க எல்லா இதுவும் அப்போல்லாம் ஞாபகம் இருக்கும் அவருக்கு, இருக்கும், அப்படியே தான் இருக்கும், எல்லா காலத்துக்கும் அப்படியே இருக்கும். அடுத்து எப்போ பிறக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ பிறப்பார், விருப்பப்பட்டால் பிறப்பார், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து மன பிறவி சுழற்சி, இது வந்து சுழந்துகிட்டே இருக்கும். விடுதலைங்கிறது இதை தாண்டி, இந்த ஏழாவது இதெல்லாம் தாண்டி போகிறது தான் விடுதலை. விடுதலை ஞானம், ஞானம் அடைஞ்சு விடுதலை அடைகிறது. அதுக்கு வந்து காரணம் வந்து காரண சரீரம் நமக்கு இருக்கிற வரைக்கும் இந்த விடுதலையே கிடையாது, சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். காரண சரீரத்தில் காரண சரீரம் ஒரு பாத்திரம்னு வச்சுங்களேன், அதில் வந்து எல்லாத்தையும் போட்டு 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 வச்சுருக்குறான். அது வந்து நம்ம ஆசை எல்லாமே இருக்குது. அது எப்போ அந்த பாத்திரத்தை அந்த பானையை உடைக்கிறோமோ அன்னைக்கு வந்து ஞானம் கிடைச்சிடும். புரிஞ்சுங்களா? அது வந்து மோட்சம், காரண சரீரம். இதை பற்றி பார்த்தா நம்ம வந்து இது வரைக்கும் வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துட்டுருக்குறோம். இது எல்லாத்துக்கும் இதுதான் காரணமாக இருக்குது. நான் இருக்கிறதுனால தான் இந்த இதெல்லாம் நடக்குது. மனசு இறந்தாலும் இருக்கிறேன், உயிரோடு இருந்தாலும் இருக்கிறேன், எல்லா காலத்தும் இருக்கிறேன். இருந்தால் உடலோடு இருக்கிறேன், இல்லைன்னா எல்லாத்துக்கும் இதாகவும் இருக்கிறேன், அப்படி இருந்துகிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான் உடல் இல்லை, நான் ஆத்மான்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது உடல் இல்லை, உடலும் இருக்குது, ஆத்மாவும் இருக்குது. நம்ம உடலுக்குள்ளே ரெண்டு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு ஆத்மாவையும் தெரிஞ்சுக்கணும், உடலையும் தெரிஞ்சுக்கணும். உடலை பற்றி தெரிஞ்சுருக்கோம், நம்ம உடலை பற்றி நம்ம பெருசாக தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நம்ம ஆத்மான்னு ஒன்று நமக்குள்ளே ஒன்று இருக்குது, அதுதான் இயக்கிக்கிட்டு இருக்குது, அதுதான் ஆதாரம். நான்கிற காரணத்துக்கு அதுதான் ஆதாரம்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நல்லா தரவாக தெரிஞ்சுக்கணும் ஞானத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து தனி ஆத்மாவில் ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்குது, அது பிரம்மம். எந்த உபாதியும் இல்லாத ஒரு ஆத்மா வந்து தான் என்னோடய ஆத்மா. அது வந்து சாட்சாத் பரமாத்மா நான் தான். நான் தனிப்பட்ட காரண அது நான் நினச்சிட்டு இருக்கேன் இல்லைங்களா, நான் இருக்கேன்றத அதுதான் காரண சரீரம். புரிஞ்சுங்களா? நான் இருக்கேன் அப்படின்னு எப்போதுமே நினச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது காரண சரீரம். அது நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்த நினப்பு தான் அப்படின்னு எப்படி நினைக்கிறோமோ அது வந்து அதுதான் வந்து மோட்சம். புரிஞ்சுங்களா? அது பிரம். நான் வந்து தனியாக இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நான் அப்படின்றது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. மொத்த யூனிவர்ஸுக்கும் ஒன்றே ஒன்று தான் நான் இருக்குது. நான்கிறது அந்த வந்து கான்சியஸ்னஸ்ஸு. அதை எப்போ தெரிஞ்சுக்கிட்டோமோ அதில் வந்து ஒட்டு தான் நம்ம சூரியன் ஒன்று தான் இருக்குது. இல்லை ரிஃப்ளெக்ஷன்ஸாக ஏகப்பட்ட கண்ணாடி போட்டோம், ஏகப்பட்ட துண்டு, ஒவ்வொரு கண்ணாடி துண்டுலையும் ஒவ்வொரு சூரியன் தெரியும். அது வந்து நான் உடனே அந்த கண்ணாடியெல்லாம் நான் தான், என்னோட தான் சூரியன் இருக்குது, எனக்குள்ளே சூரியன் இருக்குது, எனக்குள்ளே சூரியன் இருக்குன்ட்டு எல்லா கண்ணாடி துண்டும் நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. நான் சூரியன் நான் இல்லை, அந்த சூரியன் உண்மையான சூரியன் அங்கே இருக்குது, நான் அதுலேருந்து பிரதிபலிப்பு தான் நான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டோமோ அந்த சின்ன சின்ன துண்டு கண்ணாடி தான் காரண சரீரம். அதனால தான் நம்ம வந்து நான் இருக்கேன்ட்டு நம்ம வந்து உண்டாக்கிட்டு இருக்கோம். அதனால தான் காரணம், அந்த காரணத்தில் இரவல் வாங்கி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு என்னைக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு ஒரு நான்கிறதில்ல, நான் வந்து பிரம்மம், நானும் பிரம்மன் தான் அப்படின்னு என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அப்போல்லாம் அந்த காரண சரீரங்கிறது இல்லாத போயிடும். ஏன் இத்தனை நாள் வந்து ஏன் இல்லாமல் ஏன் இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா அது அறியாமையினால இருந்துகிட்டே இருந்துச்சு. அது வந்து இது வரைக்கும் நான் தனிப்பட்ட ஒரு பிரம்மம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதில் ஒரு பிரம்மம் தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி நம்ம வந்து அதுலேருந்து ஒரு அது ஜாயிண்ட் ஆஃப் ஆகி தான் இருக்கிறோம் அப்படின்னு என்னைக்கு நான் வந்து தோப்பு இல்லை, தோப்பில் இருக்க தனி மரம் தான் அப்படின்னு என்னைக்கு தெரிகிறோமோ அன்னைக்கு வந்து நான் ஒரு தோப்புன்னு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு வந்து அந்த இது போயிடும், தனித்தன்மை வந்து போயிடும். அப்போல்லாம் வந்து அடுத்த பிறவிக்கு வந்து காரணம் இருக்காது. நான் வந்து தனியாக ஆள் இல்லை அப்படின்றது வந்து இல்லாதப்ப இங்கே வந்து இங்கே எப்போ இறப்பு இருக்கோ அப்போவே இங்கே பிரம்மத்துக்கு போயிடும். பிரம்மத்தோடு சேர்ந்து நான் பிரம்மம் எப்போ தெரிஞ்சால் பிரம்மம் ஆயிடுவோம் நம்ம. அப்போவே இறந்த உடனே, முன்னாடியே நம்ம பிரம்மம் தான், இறந்த உடனே பிரம்மம் தெரிஞ்சு அது ஒரு நாலேஜ் தான், அது வேற ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் முன்னாடி வரைக்கும் அது தெரியாமல் இருந்துச்சு. நான் வந்து காரண சரீரம், நான் வந்து அதுலேருந்து தான் பரவி, நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னா என்னோடய ஆசை அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் அந்த காரண சரீரத்தில் கொண்டு கொண்டு போட்டு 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 வச்சுருந்தோம். இது வந்து நான் இல்லை, அந்த காரண சரீரம் தான், அதுவே நான் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சால் அது போடுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அங்கே என்னோடய ஆசையோ எதையும் போடுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. நம்ம பிறந்துட்டோம்னாக்கா, நான் இறந்துட்டோம்னா பிறக்கிறதுக்கு அங்கே காரண சரீரமே அங்கே எராஸ் ஆகி போயிடும், கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்குது. அடுத்து பிறக்கிறதுக்கு அங்கே காரணம் இருக்காது, அங்கே பிறவிக்கான காரணமே அங்கே இருக்காது. அப்போவே அங்கே வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும், இந்த சர்க்கிள் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும், இங்கேயே டிஸ்கனெக்ட் ஆகி இறப்புங்கிறப்பவே இங்கேயே டிஸ்கனெக்ட் ஆயிரும், அப்படியே எவாப்ரேட் ஆயிரும். அப்போ வந்து நம்ம இல்லாமல் போயிடுவோமா இருந்தால் அதே மகேஷ் வந்து பிரம்மமாக இருப்பார், அதே எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவார். வேணா பிறப்பார், வேண்டான்னா இருந்துக்குவார், அப்படியே ஜாலியாக இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மனமும் ஸ்தூலமுன்னு, மனமும் ஸ்தூலமும் ஸ்தூலம் நான் ப்ரிப்பேர் பண்ணல எதுவும், சும்மா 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 சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. மனம் இப்போ வந்து எல்லா விஷயமுமே மனசில் நினச்சி நம்ம இதே மனசு தான் பேசிக்காக வந்து நம்ம மனசு தான் உண்மையில் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் மனசு. இடையில உடல் வந்துட்டு போகுது. அதே மாதிரி தான் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மனசில் நினைக்கிறோம், நம்ம இந்த மாதிரி பிறவி பிறந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னு அனுபவிக்கணுன்ட்டு. அதனால தான் நம்ம வந்து மனம் வந்து தான் ஸ்தூலமாக மாதிரி உடலாக மாதிரி நம்ம பரிணமிச்சு வந்துட்டுருக்கோம். பேசிக்காக மனசு மட்டும்தான் இருக்குது, மனம் மட்டும்தான் இருக்குது, அதுதான் ஸ்தூலமாக மாறுது.
சூட்சமத்துக்கு தான் ஸ்தூலம். அதுக்கு தான் ஸ்தூலம்.
சூட்சமமாக இருக்குது இல்லைங்களா, அதுதான் ஸ்தூலம் கொடுத்துருக்குறோம். அது வந்து ஸ்தூலம் வந்து ரொம்ப நாள் நிற்காது, அது யாராவது கொஞ்சம் கொஞ்சமாக அது டிசப்பியர் ஆயிரும். ஏன்னா அது வந்து போலி, மனம்தான் உண்மை, மனம் மற்ற சூட்சமம் தான் உண்மை, ரொம்ப நாள் இருக்கும். இது வந்து சும்மா வந்துட்டு போயிடும். நீங்கள் என்ன தான் ஒரு ஸ்தூல பொருள் எதை வச்சாலும் சரி, இந்த பாட்டில் எதை வச்சாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக டிஸப்பியர் ஆயிரும். எதாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் செங்க பில்டிங்கை கட்டினா, எத்தனை பெரிய பில்டிங் கட்டினாலும் ஒரு 60 வருஷம் 70 வருஷத்தில் உடஞ்சி எல்லாம் சிதனமாகி காணாமல் போயிடும். அது நேச்சரில் அதோட அதை கோர்ஸ் அதை பண்ணிகிட்ருக்கும். அதனால் வந்து அந்த பூமியோட இது இயற்கையின் சூழ்நிலை அது வந்து இது பண்ணி விட்டுரும். அதேமாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே சரி, உலகத்தில் நம்ம அந்த பில்டிங்கை பார்க்குறோம், பில்டிங்கை சரிசமமாக தான் தரமட்டமாக தான் இருந்திருக்கும். யாரோ ஒருத்தர் வந்து கற்பனை பண்ணி இந்த மாதிரி பில்டிங் கட்டணுன்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ மனசில் தான் பண்ணுறாங்க. மனசில் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம். பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மனசில் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அதுக்குண்டான பொருள்கள் எல்லாம் சேர்த்து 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 அப்புறம் பார்த்தா ஒரு வருஷத்தில் வந்து அந்த பில்டிங் ஆயிடுது. ஒரு ரோடு ஒரு பொட்டக்காடாக இருக்குது, ஒரு எல்லாம் ஒரு காடாக இருக்குது. திடீர்னு ஒருத்தன் நினைக்கிறான் இங்கே ஒரு பெரிய சிட்டி ஆக்கணுன்ட்டு. மனசில் தான் ஃபஸ்ட்டு உண்டாகுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகி ரோடு போடுறான், அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, அப்படி வந்து சிட்டி ஆகி பார்த்தா பார்த்தா ஒரு 50 வருஷத்தில் பெரிய சிட்டி ஆயிடுது. அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு எல்லாமே ஒரு ஆப்பிரிக்கா காடாக இருக்குது. அங்கே பார்த்தா ஒரே ஒருத்தன் போகிறான், அங்கே ஒரு மனசில் நினைக்கிறான் அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு, உடனே அது நடக்குது. நிலாவுக்கு ராக்கெட் விடலாம் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான். சரி விடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதுனா அவன் ஒரு குறிப்பிட்ட காலம் அது செயல்படுறதுக்கு ஒரு காலம் இருக்குது, ஸ்தூலமாகறதுக்கு. ஆனால் வந்து காலத்தை நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்தை சுருக்குனீங்கன்னு வச்சுங்களேன், நினைக்கிறான் டக்குன்னு நடக்குது, நினைக்கிறான் டக்குன்னு நடக்குது, நினைக்கிறான் அப்படி நடக்குது. நம்ம இப்போ நினைக்கிறோம் நம்ம வந்து மெட்ராஸ் போகணுன்ட்டு ஒரு குறிப்பிட்ட டயத்தில் மெட்ராஸ் போய் அங்கே இருக்கிறோம். நம்ம அமெரிக்கா போகலாம்னு இப்போ நினைக்கிறோம், அங்கே போகிறோம். அதேமாரி அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மனசில் என்ன செய்கிறோமோ அது வந்து சூட்சமமாக செய்கிறோம். திடீர்னு அது ஸ்தூலமாக டக்குன்னு டக்குன்னு மாறுது. அப்புறம் வந்து அதை பெரிய பெரிய பில்டிங்காக இருக்கும், நம்ம சரி அதை டொமாலிஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எவ்வளோ ஒரு மனசில் ஒருத்தன் நினச்சிடுவான். அதை வந்து டொமாலிஸ் பண்ணி காலி பண்ணிடுவான். பெரிய ஊராக இருக்கும், பார்த்தா எல்லாம் 4 பாம்பை போட்டு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒருத்தன் யாராச்சும் சொல்லி நினைப்பான். ஒருத்தன் ஒரு மனசு நினைக்க
பாலஸ்தீன் வந்து
ஏதோ இருக்கட்டும், எல்லாம் இதெல்லாம் காலி பண்ணிடலாம், தரமட்டமாக்கிடலாம் அப்படின்னு செலவு பண்ணி ஒருத்தன் மனசு சொல்கிறான். மனசு தான் அது ஒரு மனசு நினைக்குது, டப்புன்னு காலியாகி எல்லாம் தரமட்டமாகுது. அதனால் வந்து மனசில் நினைக்கிறது ஸ்தூலமாகவும் சூட்சமமாக தான் இருக்குது. அவர் நினைக்கிறப்ப உடனே கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் ஸ்தூலமாக நடக்குது. இங்கே நடக்க நீங்கள் பார்க்குற உலகத்தில் எல்லாம் பார்க்குற எல்லாமே சரி, ஏதோ ஒன்று நினச்சி யாரோ ஒருத்தன் நினச்சிருப்பான், அதனால தான் நடந்திருக்கு. இந்த ரோடாக இருக்கட்டும், இந்த பில்டிங்காக இருக்கட்டும், இந்த எல்லா எதை பார்த்தாலும் சரி மனசில் எவனா நினச்சிருப்பான், அது நடந்து அது அப்படி நடந்திருக்குது. அதனால் வந்து அது ஒரு மனசுக்கு மனசும் ஸ்தூலமாக மாறும், சூட்சமாக மனசில் நடக்கிறதெல்லாம் ஸ்தூலமாக மாறும். அதனால் நம்ம எதை வேணாலும் நினைக்கலாம், அதை நடத்தவும் காட்டலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அந்த அதுதான் சொல்லிக்கிறேன். நன்றி.
Conclusion, total conclusion. Conclusion.
ம்.
இந்த நம்ம காந்திநாதன் சார் வந்து நம்மாழ்வார் மாதிரி எப்படின்னு கேளுங்க. அதாவது நம்மாழ்வார் வந்து பிறந்து 16 வயசு வரைக்கும் பேசவே இல்லை. புளிய மரத்தடியில் பேசவே இல்லை. எப்படிடா பேசாமே இருந்தால் எப்படிப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவருடைய சிஷ்யர் வந்து ஒருத்தர் வந்து எங்கேயோ நார்த்தில் போயிருக்காரு, ஏதோ ஒரு ஒளி ஒட்டை வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஒளி ஒட்டம் எங்கேயா போய் பார்த்தா திருநெல்வேலி பக்கம், ஆழ்வார் திருநகரி பக்கம் போயிடுச்சு. அப்புறம் அங்கே போய் பார்த்த உடனே அவர் வந்து 16 வயசு குழந்தைய அப்படியே இருக்கார் பேசாமல். அப்புறம் இது இந்த எப்படி பேச வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அது ஒரு கேள்வி கேட்குறாரு. குழந்தை பிறந்தால் எத்தை தின்று எங்கே இருக்கும், எத்தை தின்று எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய மதுரகவி ஆழ்வார் வந்து சிஷ்யர் வந்து கேட்குறாரு. அது சிஷ்யர் என்ன சொன்னாரோ உடனே டக்குன்னு அத்தை தின்று அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாய் திறந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது மாதிரி நம்ம காந்திநாதன் சார் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன வந்து பிரவாகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், பேசுவார் கேரண்டி. நல்லா இங்கிருந்து தான் அந்த அந்த எத்தை தின்று எங்கே இருக்கும் அப்படிங்கிறத விளக்கம் நான் அப்புறம் தந்துடுறேன். இப்போ லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு மெய்யப்படும். ஆமாம், ஏன்னா கடலூர் சுவாமி இருக்கார், அவர் அருமையாக பேசுவார். அவருடைய பேச்சை கேட்கணுன்னா நாம் வந்து கொஞ்சம் தூக்கத்தை டிஸ்டர்பன்ஸ் பண்ணணும். அதனால் கொஞ்சம் லேசாக இது போய்ட்டு அப்புறமா வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுடலாம். அதனால் சிறிது வயிற்றுக்கு மேயப்படும் அப்படின்னு சொல்லி இந்த இப்போ இதை வந்து இப்போ முடிச்சு வைக்கிறோம். அடுத்தது சாப்பிட்டுட்டு வந்து அந்த
ரெண்டரைக்கு வந்துடலாம்.
2:30 இப்போ 1 2:30க்கு வந்துடலாம்.
கொஞ்சம் ரிலாக்ஸ்.
2:30க்கு வந்துடலாம் சார். 2:30க்கு வந்தால் அப்புறம் 3:30 4 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம். Thank you.